போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் கவிதா நகர் அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியேல் நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர் இணைந்து பட்டம் கட்டிய சென்னி பரமரோ சட்டை கதவும் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியா எமக்கழியா எம்பெருமான் வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் உள்ள உமாமகேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவன் என்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதி பழுத்தும் சொன்னாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை அறுபத்தி எட்டாவது பதிகம். தலம் கடம்பூர். இழிபடும் இன்சொலினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்ததி தொழிலாளர் கடம்பூரில் ஒளிதருவின் பிறை சூடி ஒன்னுதல் ஓடுடனாகி புளியதளாடை புனைந்தான் பொற்கடல் போற்றுதும் நாமே. பறையுடு சங்கம் இயம்ப பல்கொடி சேர்நெடு மாடம் கரையுடை வேல்வரிக்கண்ணார் கலையொளி சேர்கடம்பூரில் மறையொளி கூடிய பாடல் மருவி நின்று ஆடல் மகிழும் பிறையுடை வாசடை யானை பேணவல்லார் பெரியோரே. விடைநவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடைநவிலும் கடம்பூரில் காதலனைக் கடற்காழி நடைநவிலும் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படைநவிழ் பாடல் பயில்வார் வளையொடு பாவம் இலரே. திருவாசகம். எங்களாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமாறிருவர் தங்களாயகனே தக்க நிற்காமன் தனதுடல் தழலல விழித்த செங்கல் நாயகனே திருப்பெருந்துறையுள் செழுமலர் குலுந்த மேவிய சீர் அங்கனா அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணம். கஞ்சாரர் மகள் கொடுப்ப கைப்பிடிக்க வருகின்ற எஞ்சாத புகழ்பெருமை ஏயர் குலப்பெருமானும் தம்சால்பு நிறை சுற்றம் தலை நிறைய முரசியம்ப மஞ்சாலும் மலர்ச்சோலை கஞ்சாற்றின் மருகணைந்தார். திருத்தொண்டர் புராணத்தை ஒற்றி சிவஞான போதம் பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளியது பயனியல் மலநீக்கம். அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை இன்று. சதகம். ஆனேறி வந்தென் எதிரே விரைந்து அன்று வந்தோய்க்கு ஏனோ வெறுப்பு இப்பொழுதோர் சற்று இறங்குகில்லாய் நானோ அறிவேன் உன் பெருமையே நம்பனே நீதானே பொறுத்தாளு கண்டாய் என் தவறெலாமே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சொல்க வையகம் துயர்திகவே. கோழைக்கென்னை கோரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அருள் செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.